King is back.
I'm back.
இது பொடி ஸ்ட்ரென்த் வந்து மற்ற ஆட்டோக்களை விட பொடி ஸ்ட்ரென்த் கூட.
புதிய ஆட்டோ கொஞ்சம் ஸ்பேஸ் கூடவா இருக்கு.
Right.
Model எல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு.
என்னதுக்காண்டி அப்படி டிவிஎஸ் உங்களுக்கு கூட பிடிப்பு?
கொஞ்சம் இந்த லோன் ட்ரிப் போகிறதுக்கு நல்ல.
எவ்வளோ லோட் போட்டாலும் இழுக்கும்.
லிட்டர் வந்து முப்பது ப்ளஸ் வேலை செய்யும்.
ரைட்.
பயணிக்கிற பயணிகளோட சேஃப்டியை மெயின் பண்ணி தான் இந்த ஆட்டோ செய்யப்பட்டிருக்கு.
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து
அஞ்சு வருஷம் இடைவெளிக்கு அப்புறம்.
பஜாஜையும் விட இடவசதி.
ரெண்டு பக்கமும் ரெண்டு டோர் வச்சிருக்காங்க.
மிச்சம் ஸ்மூத்தாக இருக்கு.
வந்து டபுள் கூலர் கொடுத்துருக்காங்க இன்ஜினுக்கு.
ரைட்.
அதே விட சேஃப்டி டோர் எல்லாம் வச்சு
நார்மலான ரெண்டு ஸ்பீக்கரோட ஒரு ரேடியோ செட்டப் ஒன்று தந்திருக்காங்க.
சிசி வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சிசி.
இப்போ ஹெட்லைட்டில் மாடல் மாற்றிருக்காங்க.
அப்போ பொருட்கள் ஏற்றுறதுக்கு கூடிய ஸ்பேஸ், நல்ல ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு.
டபுள் சீட்டாக இருக்குது சிலது வேறு. இந்த வீல் ரெண்டு வீல் உள்ள வைக்கக்கூடிய அளவுக்கு space. F M model, Bluetooth model கொடுத்துருக்காங்க.
ரைட்.
இதுலேயே ரெண்டு லொக்கர் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு லொக்கர் தான் வாரது.
King is back. புத்தம் புதிய tvs king ஆட்டோக்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. இதுங்கண்டா யாழ்ப்பாணத்துல யாழ் நகர் மத்தியில Yaso டிவிஎஸ் ஷோரூம்ல பார்த்தீங்கன்னா tvs king புத்தம் புதிய ஆட்டோக்கள் வந்திருக்கு. இந்த ஆட்டோக்கள் என்ன விலை, இந்த ஆட்டோக்கள் என்னென்ன பேசி பேச கூடி இருக்கு எல்லாம் வந்து வரலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு டிவிஎஸ் ஆட்டோக்கள் வந்திருக்கு. வணக்கம் தங்கச்சி, நீங்க எங்க டிவிஎஸ் சேல்ஸ் ஸ்டாஃப் இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. ஓ, சேல்ஸ் இருக்கு.
உங்களோட பேர்?
ரேவதி.
ரைட். இப்போ வந்து இந்த தங்கச்சி இந்த ஆட்டோக்கு பற்றி எவ்வளோ சொல்ல போறா? கிட்டத்தட்ட எவ்வளோ காலத்துக்கு பிறகு டிவிஎஸ் ஆட்டோ யாழ்ப்பாணம் வந்திருக்கு?
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து
அஞ்சு வருஷம் இடைவெளிக்கு அப்புறம் இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. ஓகே, இந்த புதிய ஆட்டோனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுங்க.
புதிய ஆட்டோ கொஞ்சம் ஸ்பேஸ் கூடவா இருக்கு.
ரைட்டு.
மாடல் எல்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு.
ம்
மாடல் மாறி இருக்கு. ஸ்பேஸ் கூட, உயரம் கூடவா இருக்கு.
ஆ முதல் இந்த ஆட்டோம்னா உயரமும் கூட தான் இருக்கு.
ஓ, உயரம் கூடவா இருக்கு.
ரைட்டு. என்ன மாதிரி இது வந்து இந்த சிசிலாம் என்ன மாதிரி?
சிசி வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சிசி.
நூற்றி தொண்ணூற்றி ஐம்பது சிசி.
ஓ, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சிசி. ஒரண்டி வந்து நாங்கள் இருபது மாதத்துக்கு கொடுக்குறோம்.
ஆ
இல்லையண்டா இருபதாயிரம் கிலோமீட்டர்
இருபதாயிரம் கிலோமீட்டர் இருபது மாதத்துக்கு. ரைட்.
இருபது மாதத்துக்கு.
வேறு இந்த பழைய இதுக்கு வந்து இந்த டிவிஎஸ் லோகோ வார என்ன எப்படி?
ஓ, லோகோ இப்போ கொஞ்சம் லோகோ கொஞ்சம் டிசைனும் மாறி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான இதாகவும் இருக்குது.
ரைட் ரைட் ரைட். பாருங்க, ஆட்டோ லுக்கை பாருங்க, நல்லா தான் இருக்கு. இது வந்து டிவிஎஸ் ஆட்டோ வந்து இப்போ என்னென்ன கலரில் வருது?
இப்போ எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது வந்து green and red, blue, black, white மூணும் ஃபைவ் கலர், அஞ்சு கலர் இருக்கு.
வருது என்ன? ரைட்டு
சிகப்பு இருக்கு, பச்சை இருக்கு, நீலம் இருக்கு, கருப்பு இருக்கு.
ரைட் அது
இது வந்து எல்லோ வீலர். முன்னுக்கு வந்து ஒரு கோல்டு சிப் டிசைன்ல இருக்கு. அடுத்தது டபுள் சொக்கர் பாயிண்ட் இருக்கு இதுல.
ஆ ரைட், நல்லா ஹெவியாக தேவை வேணும்.
ஓ ஓ பெரிய இது, மற்ற நல்ல பிளப்பான இது, உங்களுக்கு அவ்வளவா இஷ்யூ வர வாய்ப்பு இல்லை.
ரைட் ரைட் right right right.
அடுத்தது உள்ள வந்து லொக் மாடல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் நீங்க திங்ஸ் வைக்கிறது. முதல் வந்து பின்னுக்கு தானே பூட்டி இதுன்றது, இப்போ அதெல்லாம் அங்கால சைட் உங்களோட சைட்டே நீங்க செய்யக்கூடிய மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு.
Bike வருமோ? ஆ இந்த இதில் லக் கொடுத்தாங்க.
ஓ லொக் கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ ஸ்டோரேஜ்? பெரிய ஸ்டோரேஜ் போல இருக்கா அது?
ஓ பெரிய ஸ்டோரேஜ் தான். இப்போ நீங்க வீ இந்த வீல் ரெண்டு வீல் உள்ள வைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
ஓ அடுத்தது
மற்ற மற்ற ஆட்டோவுக்கு வந்து இந்த இந்த சீட் வந்து இவ்வளோ இந்த இதான் இருக்குமே, இதனால ஒரு பெரிய இது கொடுத்தாங்க.
பெரிய சீட் கொடுத்துருக்காங்க.
ஹெவியான உடம்பான ஆட்கள் கூடி வடிவாக இருந்து போகக்கூடிய மாதிரி டிரைவர் sir.
இருக்கலாம். பின்னுக்கும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ராவா இருந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கு.
Right right right
கொஞ்சம் இதாகி. மற்றது இங்க வந்து எஃப்எம் மாடல் கொடுத்துருக்காங்க. எஃப்எம் மாடல், ப்ளூடூத் மாடல் கொடுத்துருக்காங்க.
right right தான்
இதுலயே ரெண்டு லொக்கர் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு லொக்கர் தான் வாரது, ரெண்டு லொக்கர் கொடுத்துருக்காங்க.
இப்போ ரெண்டு கொடுத்தானே.
மற்றது ஃபியூவலையும் டிஜிட்டல் ஆக்கி, ஃபியூவல் இதுவும் டிஜிட்டல் இது வந்திருக்கு. சார்ஜ் போடுறது ரெண்டு சார்ஜும் போடக்கூடிய மாதிரி ஒரு பின் உள்ளுக்கே ரெண்டு சார்ஜ் போடக்கூடிய மாதிரி.
ஆ புல்லட்டு
நீங்க பின்னுக்கு இல்லை, நீங்க செப்பரேட்டா பாக்ஸ் ஏதாவது செய்யறனாலும் செய்யலாம்.
அப்படின்னு கொடுத்தான்.
ஆனால் இதுல ரெண்டு பாக்ஸ் இருக்கு. ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அங்காலையும் கொடுத்துருக்காங்க, இங்காலையும் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் ஓ நார்மலாக கனெக்ட் பண்ணி போட்டு சாங்ஸ் கேட்டலாம், கேட்டு போகலாம்.
ரைட் ரைட் ரைட். புல்லட் நம்மளை கனெக்ட் பண்ணி ஃபோன்லேருந்து கனெக்ட். ரைட் ரைட் ரைட். இதில் இந்த செட்டும் கொடுத்தானே அப்படி.
ஓ செட்டும் அப்படியே இருக்கு.
இது சீட் பெருசாக இருக்கு இல்லையா?
ஓ டபுள் சீட்டாக இருக்கு சிலது.
டபுள் வேறு வித்தியாசம், சின்ன சின்ன வித்தியாசங்கள்.
வேற சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கு ஒவ்வொரு ஆட்டோவில். அடுத்தது டோர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு டோர் திறக்கக்கூடிய மாதிரி.
ரைட்.
முதல் இப்போ வேற ஆட் முதல் ஆட்டோலாம் ரெண்டு டோர் இல்லை தானே, ஒரு சைடு.
இல்லை வார இல்லை இப்போ இருந்து.
இப்போ டோர் கொடுத்துருக்காங்க. என்ன கொஞ்சம் சேஃப் கொஞ்சம் இதுன்றதுக்காக.
ரைட் ரைட். சின்ன பிள்ளை இல்லாண்டா டப்பான திறந்து போயிடலாம் மாதிரி.
ஓ டப்பனை திறந்து போகலாது, பாயிறது, ஓ பாயிர அந்த மாதிரி இதுக்காண்டியோ.
சின்ன பிள்ளை நம்ம ரோட்டில் விட்டு போனால் டப்பான திறந்து வேணும், அதுக்கு சேஃப்டியாக இருக்கு.
அடுத்தது அங்கால பக்கம் போனால் இன்ஜின் வந்து டபுள் கூலர் கொடுத்துருக்காங்க இன்ஜினுக்கு.
ரைட்.
இது வந்து ஃபுல் கார்பரேட் மாடல், டபுள் கூலர் கொடுத்துருக்காங்க.
ம் ரைட் ரைட்
தனியாக ஒன்றும் பிரித்து பிரித்து செய்யலாம், செப்பரேட்டாகவே எல்லாமே இதாக இருக்கும். அதில் பெருசாக பழுதாக வாய்ப்பு இல்லை அந்த அங்கால.
ரைட் ரைட்.
ஓ டபுள் கூலர் என்ஜின் இது கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
ம் அதான் இதில் ஸ்பெசிஃபிக்காக வந்திருக்கு.
ரைட்.
கார்பரேட் மாடல்லேயும் வந்திருக்கு இப்போ.
சரி சரி.
ம்
கிங் ஜிஎஸ் ப்ளஸ் அடிச்சு முந்தைய இப்படி வர்றது இல்லைண்ணே?
ஓ இல்லை இல்லை, இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான
கிங் ஜிஎஸ் ப்ளஸ் இது என்ன மாதிரி எவ்வளோ வேலை செய்யும் பெட்ரோல்?
பெட்ரோல் வந்து லிட்டர் வந்து முப்பது ப்ளஸ் வேலை செய்யும்.
ரைட்
லாங் ட்ரிப் பண்ணால் முப்பது, சும்மா நார்மலாக எங்களோட இடத்துல போய் வர்றதுன்னா முப்பத்தொம்பது
ரைட் ரைட். அதே மாதிரி டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ வரும்?
மீட்டர் போகும். ஒன்பது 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 லிட்டருக்கான தான் இருக்கு.
ஆ ஒம்பது லிட்டர் அடிக்கும். இது வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது சிசி என்ன Post of engine.
ஒன்பது சிசி four stroke engine.
பாருங்க டிவிஎஸ் சவுண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு.
பிரேக் வந்து முதல் இந்த இப்படி இல்லை, இதுக்குள்ள ஒரு செட்டப் ஒன்று வச்சு வந்திருக்கு.
ஆ ஆ
என்னடா கொஞ்சம் உயரம் இல்லாட்டியும் கொஞ்சம் கால் இதண்டக்கூடிய மாதிரி கால் வச்சு கொஞ்சம் ஓ வசதியாகவும் கொஞ்சம் அமர்த்தக்கூடிய மாதிரியும் வந்திருக்கு.
ரைட் ரைட். நம்ம கால் வச்சுக்க கொஞ்சம் நல்ல வச வசதியாக இருக்கும். ம் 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 ரைட் ரைட் ரைட். ம் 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 இது வந்து நான் ஃபோன் வைக்கிறதுக்காண்டி தான் அப்படியா?
ஓ ஃபோன் அந்த நீங்கள் அந்த லொக்கு இருக்கு தானே, அது இதண்டலாம்.
ஓமா. Right right right.
மற்றது கண்ணாடியும் கொஞ்சம் புது
வித்தியாசம்.
ஓ இது வந்து இந்த இதுக்கு வர மாதிரி என்ன
டிஃப்ரெண்டான கண்ணாடி தான் வந்திருக்கு.
வாகனத்துகள்
வாகனத்துக்கு வர மாதிரி விட்டுறான்.
வேனுக்கு அந்த பெரிய கண்ணாடி தான் கொடுத்துருக்காங்க.
ம் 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 நல்லா இருக்கு.
இது ஆயிரத்தி தொண்ணூறு தானே.
ம் ம் ம்
இந்தியாவில் வந்து இப்போ மூன்று வருஷத்துக்கு மூணு நாலு வருஷம் இந்த மாடல்.
பாருங்க லைட் சிக்னல்.
இதெல்லாம் முதல் லைட்ஸ் எல்லாம் முதல் இருந்த மாடல் இல்லை, இப்போ எல்லாம் டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்க லுக்கா.
ம் டிஃப்ரெண்டாக நல்லா இருக்கு பாருங்க. ம் ம் இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட பிரகாஷ் நிற்கிறார். நீங்கள் வேறு நிறைய இடத்த பார்த்துப்பீங்க. அதாவது தமிழ் ப்ரோஸ் இந்த ஃப்ரெண்ட். வணக்கம் பிரகாஷ்.
வணக்கம் வணக்கம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து கூடுதலாக நீங்கள் ரெண்டு ஆட்டோ ஓடிப்பீங்க, பஜாஜ் ஓடிப்பீங்க, டிவிஎஸ் ஓடிப்பீங்க.
டிவிஎஸ் மாடல்
இப்போ யாழ்ப்பாணத்தில் நிறைய டிவிஎஸ் ஆட்டோக்கள் வந்துருக்குது. உங்களுக்கு என்னதுக்கான டிவிஎஸ் பிடிச்சிருக்கு?
டிவிஎஸ் அண்ணா வந்து இப்போ பெட்ரோல் பாவனை வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு பாவிக்கும். அதே விட இட வசதி கூட, பஜாஜையும் விட இட வசதி கூட. பின்னுக்கெல்லாம் படிவா காலை நீட்டி இருக்கக்கூடிய வசதி இருக்குது. அதே விட பின்னுக்கும் இடவழி கூட ஆட்டோ.
ரைட்டு
சரி, இடவழிகள் கூட ஆட்டோவில் அப்படியான பிரச்சனைகள் இருக்கு.
ரைட்டு
அதே விட நாங்கள் எவ்வளோ லோட்டும் போட்டு ஓடலாம் ஆட்டோவில். இப்போ பஜாஜ் மாதிரி லோட் குறைய போட்டு ஓடுற அப்படி இது இல்லை. இப்போ எவ்வளோ லோட் போட்டாலும் இழுக்கும்.
ரைட்டு. நீங்கள் எவ்வளோ எடுத்து
இது நான் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு.
எப்படி பாவனை?
ஆனா நல்லா இருக்கு.
ரைட். இப்போ அந்த புதுசுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
புதுசுக்கண்டு பார்த்தா நாங்கள் வித்தியாசத்தை பார்த்தோம்டா. இப்போ ஹெட்லைட்டில் மாடல் மாற்றிருக்கான். ஹெட்லைட் எங்களை வந்து இப்படி ஒரே மாதிரி வருது, இதுக்கு ஒரு வித்தியாசமாக அடிச்சிருக்கான் ஹெட்லைட் மாடல்.
ரைட்.
ம் அதே அதே மாதிரி கண் கண்ணாடி மாதிரி இருக்கு,
அதோட வேறு என்ன மாற்றங்கள்? இது இது
லோகோ மாதிரி இருக்கு. லோகோ நல்ல டிசைனாக வந்திருக்கு.
ரைட் ரைட் ரைட்
அதே விட பெட்டராக வந்திருக்கு. ம் அதே விட எல்லோ வீல் அடிச்சிருக்கான். ஏன்னு ஃபுல்லாக எல்லோ வீல் அடிச்சிருக்கான்.
அது டபுள்
ம் சொக்கச்சோரம் வந்து டபுள் சொக்கச்சோர் மாடலில் வந்திருக்கு.
right
ஸ்ட்ராங்கான இது
ம் கூலர் மாடலில் வந்திருக்கு என்ன.
நல்ல இதா
ஆனால் அது வந்து கூலர் மாடல் இல்லைங்கிற ஆ கார்பரேட்டர் மாடல்.
அது என்ன காப்பீட்டு மாடலா?
இதுவும் கார்பரேட்டர் தானே.
ஓ
அதே விட எல்லோ வீல் எல்லாம் நல்ல மாடலாக இருக்குது பாருங்க. நல்ல கோல்ட் கலரில் இங்கே பார்த்தீங்கன்னா
ஓ
இந்த இந்த மாதிரி இந்த டயர் டிசைன் வந்து
நல்ல கோல்ட் கலரில் எல்லோ வீல் அடிச்சிருக்காங்க.
ரைட்.
அதே மாதிரி சேஃப்டி டோர் எல்லாம் வச்சு ம் ஃபுல்லாயே தகரம், தகரத்தில் சேஃப்டி டோர் அடிச்சிருக்கு.
இந்த ம் ம் ரைட்.
பார்க்கவே நல்லா தானே இருக்கு. அதே மாதிரி சீட்டை பாருங்க, இந்த முன் சீட் மாடலை பாருங்க. இப்போ எல்லா ஆட்டோக்கும் வந்து இந்த குட்டி சீட் தான் பாரு.
ஓ, இதனால பெரிய இடம் ம் ம் ம்
இது நல்ல சீட், நல்ல பெரிய அகலம்.
வந்துருக்கு.
ம் இந்த இதை பாருங்க, துறப்பு லொக் போட்டிருக்காங்க.
ரைட் ரைட் ரைட்.
மற்ற ஆட்டோக்களுக்கெல்லாம் பின்னுக்கு லொக், அதை அமர்த்தி போட்டு பின்னுக்கு ஆமை போட்டு போட்டோம்.
ஆமாம்.
ஆனால் இதுக்கு அப்படி இல்லை, இதுக்கே லொக் வந்துருக்கு. இதை போட்டு திறந்தாலே சீட் துறக்கும். நாங்கள் இப்போ பயப்பட தேவையில்லை ஒன்றுக்கும். இதுக்கு சாமானை வச்சுட்டு பயப்படாம போகலாம்னு நினைக்கிறேன். எல்லா மாடல் மாறி இருக்கு. இந்த பிரேக் பம்ப், இந்த பம்ப் இந்த மாடல் இருக்குல்ல, பிரேக் பம்ப் இந்த போத்தில் மாடல் எல்லாம் வேறு, அதுக்கு வர மாடல் வேறு, இதுக்கு வர மாடல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
ஆ right right right
new model அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி டேஷ்போர்டை பாருங்க. டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் பாக்ஸ் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து யூஎஸ்பி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ம் ப்ளூடூத் மாடல் இருக்கு. அப்போ எல்லாமே வித்தியாசம்.
right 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 right.
ம் ஆனால் எங்கட ஆட்டோக்கு எல்லாம் முதல் வந்து டிவிஎஸ்க்கு ஒரு இது டேஷ்போர்டு, டேஷ்போர்டில் இது என்ன சொன்னால் லோக்கர் ஒன்று தான் இருக்குது, இதில் ரெண்டு இருக்கு.
ஆ லோக்கல் உண்டு. இது ரெண்டு ரெண்டு வந்து ரெண்டு வந்து ரெண்டு சைட்லையும் கொடுத்துருவாங்க.
ஆ அதெல்லாம் நல்லா.
ரைட் ரைட் ரைட். ஓகே, மிக நன்றி உங்களுடைய டிவிஎஸ் அனுபவங்களை பயன்படுத்தமைக்கு.
நன்றி நன்றி.
இப்போ புதுசாக அந்த tvs king auto, இதுன்ற விலை என்ன?
இதோட விலை வந்து ஆட்டோ பதிவு இல்லாம பதினேழு லட்சத்தி ஐம்பதினாயிரம், பதிவோட பதினேழு லட்சத்தி எழுபத்தொராயிரம் ஃபுல் பதிவோட.
ரைட். இப்போ லீசிங் இல்லாமல் இருக்கா?
ஓ, லீஸ் எல்லாம் இருக்கு. ஐம்பது வீதம் லீஸ் கட்டணும், ஐம்பது வீதம் கட்டணும்.
எவ்வளோ வீதம்? ஐம்பது வீதம். ரைட் ரைட் ரைட்.
மூணு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு போடலாம், நாலு வருஷத்துக்கு போடலாம். ஆறு மாசத்துல இருந்து நாலு வருஷம் மட்டும் இருக்கு.
இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் இருந்தாலே இந்த புதிய ஆட்டோ வண்டி இருக்க இருக்கும்.
ஒன்பது லட்சம் இருந்தாலே புது ஆட்டோ எடுத்துட்டு போகலாம் லீசிங்ல.
ரைட் ரைட். ஓகே, நாங்கள் இப்போ இந்த புதுசாக ஆட்டோ வேணும் போக நம்ம புக் பண்ணணுமா இல்லை நேரடியாக வந்து பார்த்து வேணும் முடியாது இருக்குமா?
நேரடியாக எங்கள்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சுண்டா இருக்கிற டைம் நீங்கள் வந்தீங்கன்னா உடனே எடுத்துட்டு போகலாம்.
ஆ
இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம், ஒரு கிழமையால வரும்.
ரைட் ரைட். இப்போ எங்கள்கிட்ட ரைட் இப்போ எங்கள்கிட்ட இங்கே வந்து நீளம் இல்லை, நீளம் தேவைண்டா நாங்கள் புக் பண்ணால் நீங்கள் நீளம் இல்லாமல் எடுத்து தருவீங்க.
ஒரு கிழமையும் கூட ஒரு ஃபைவ் டேஸில் எடுத்துடலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி நாங்கள் எடுப்போங்க ஸ்பெசிஃபிக்காக.
ரைட் ரைட்.
இது ஃபுல்லாக ஆர்டர் வந்த ஆட்டோ தான். க்ரீன் எல்லாம் க்ரீன் எல்லாம் ஆர்டர், ரெட் ஆர்டர் இல்லை.
ஆ ரைட் ரைட். ஆ
ப்ளூ பிளாக் சொல்லி இருக்கு.
சரி.
இன்னும் வர எட்டாம் தேதி பிறகு இன்னும் கூட வேற இருக்கு ஆட்டோ.
ரைட். இப்போ உங்கள்கிட்ட என்ன மாதிரி சொற்கள் இருக்கின்ற ஆர்வம் வேண்டாம், ஒரு ஃபோன் நம்பர் சொன்னீங்களா, வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கடா.
ஓ, எங்களோட விசிட்டிங் கார்டு இருக்கு, நான் கொடுக்குறேன்.
சரி, ஓகே.
இது டிவிஎஸ்ல ஆட்டோ என்னன்னா முதல் முதல் யாழ்ப்பாணத்தில் ஆறு, இது எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு பிறகு புதுசாக லான்ச் பண்ணதுக்கு காரணம் நியூ மாடல். இது பொடி ஸ்ட்ரென்த் வந்து மற்ற ஆட்டோக்களை விட பொடி ஸ்ட்ரென்த் கூட. இந்த பார்த்தீங்கன்னா இது நார்மல் நீங்கள் மற்ற ஆட்டோக்களை விட இந்த மெட்டல் வந்து இந்த தகரம் வந்து டெம்பர் கூட டெம்பர் கூட. அதை விட மெயினாக நாங்கள் ஒரு ஆட்டோ எடுக்கிறதுக்கு காரணம் ஆக்கள் ஏற்றுறது இல்லாட்டி சாமான் ஏற்றுறதுக்கு. அப்போ பொருட்கள் ஏற்றுறதுக்கு கூடிய ஸ்பேஸ் நல்ல ஒரு ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு டிரைவருக்கு ஒரு நல்ல ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. இது இந்தியாவில் ஒரு எக்ஸ்ட்ரா சீட் ஒன்று இதில் பூட்டியிருக்காங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் இது அலௌட் இல்லை, அதனால நாங்கள் இது ரிமூவ் பண்ணியிருக்கோம். இது சாம்பிளுக்கு ஓ போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆனால் நம்மளா முன்னுக்கே ரெண்டு பேரும் போக முடியாது வேணா.
இது நாங்கள் நார்மலாக இது சாம்பிளுக்கு வச்சிருக்கோம். மற்ற ஆட்டோக்களுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கோம். அப்போ டிரைவிங் சீட் ஏரியா பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சீட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை விட அவருக்குரிய ஸ்பேஸும் மற்ற ஆட்டோக்களை விட கொஞ்சம் அதிகரிக்கு இருக்குது.
ரைட் ரைட்.
அதை விட நார்மலாக ஆளும் சத்தம் இல்லாமல் நார்மலான ரெண்டு ஸ்பீக்கரோட ஒரு ரேடியோ செட்டப் ஒன்று தந்திருக்காங்க. நீங்கள் ப்ளூடூத்தில் பாட் கனெக்ட் பண்ணி இல்லாட்டி யூஎஸ்பியும் நீங்கள் சார்ஜ் போடுறதா இருந்தால் யூஎஸ்பி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பேசஞ்சர். அப்போ பின்னுக்கு போகிற ஆட்கள் பின்னுக்கு போகிற ஆட்களோட சேஃப்டி மெயினாக நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஆட்டோ இப்போ பிக்மி மாதிரி நிறுவனங்களோட இணைந்து ஆட்கள் ஏற்றி இறக்குற தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை ஸ்ரீலங்கா ஃபுல்லாக வந்துருக்கு. அப்போ ஆக்களோட சேஃப்டியை பொறுத்து ரெண்டு பக்கமும் ரெண்டு டோர் வச்சுருக்காங்க. இங்கால ரோடு பக்கம் டோர் வந்து ஃபுல் க்ளோஸ் சீலாக வச்சுருக்காங்க. ஏன்னா அது திறக்க இயலாது. ஆனால் ஆக்கள் ஏற்றுற பக்கம் சீட் திறந்து பூட்டக்கூடிய மாதிரி செய்திருக்காங்க. அந்த லொக்கை ரிமூவ் பண்ணீங்கன்னா ஆட்டோ திறக்கலாம். இது லொக் பண்ணக்கூடிய மாதிரி செய்து தந்திருக்காங்க. ஏண்டா சின்ன பிள்ளைகள், பள்ளிக்கூட பிள்ளைகள், நர்சரி பிள்ளைகள் மாதிரி சின்னாக்கள் ஏற்றேக்க இந்த சேஃப்டி மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இதில் மெயினான விஷயம்ன்றது அதுதான், பயணிக்கிற பயணிகளோட சேஃப்டியை மெயின் பண்ணி தான் இந்த ஆட்டோ செய்யப்பட்டிருக்கிறது.
பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புலேருந்து ஒரு அண்ணா வந்து ஆட்டோ பார்க்க வந்துருக்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாண்ட பேர்?
முகமது சஃபி, ஓட்டமாவடியிலேருந்து மட்டக்களப்பு
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க? மட்டக்களப்பு போட்டுமா அப்படின்னு இப்போ டிவிஎஸ் ஆட்டோ பார்க்க தான் வந்தீங்க.
பார்க்குறது வந்து அங்கே வரல இன்னும்.
அங்கே இன்னும் பேரே இல்லையோ? ஆ ரைட் ரைட். என்ன மாதிரி இருக்கு ஆட்டோ? உங்களுக்கு பிடிச்சிருக்கா டிவிஎஸ்?
பிடிச்சிருக்கு, பரவாயில்ல.
இப்போ இதுக்கு முந்தி என்ன வாகனம் வச்சுருந்தீங்க?
நான் இந்த ஆட்டோ பார்ட்ஸ் கடைக்கு சுதைஸ் மோட்டார்ஸ்ன்னு சொல்லி.
ஆ ரைட். என்ன மாதிரி பழைய இதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்கு டிஃப்ரெண்ட்டுகள்?
டிஃபரெண்ட் பரவாயில்ல, மிச்சம் சுமூத்தாக இருக்கு.
ரைட்டு. நீங்கள் பஜாஜ் பாவிச்சிருக்கீங்களா?
பஜாஜ் பாவிச்சிருக்கோம்.
அதுக்கும் இதுக்குமே என்ன உங்களுக்கு என்ன மாதிரி?
இது கொஞ்சம் இந்த லோன் ட்ரிப்புக்கும் நல்ல,
ஆ ரைட். மற்ற பெட்ரோல் என்ன மாதிரி இல்லாமல் அது இல்லாமல்?
பெட்ரோலும் லாபம்
ரைட் ரைட். ஓகே, அப்போ இன்றைக்கு புது ஆட்டோ பண்ண போகிறீங்க. ஓகே, நான் வாழ்த்துக்கள்.
நல்ல.
அப்போ அண்ணா வந்து இதுக்கு முதல்ல ஆட்டோ வச்சுருந்தீங்க?
நான் டிவிஎஸ் வச்சுக்கேன்.
ஆ, முதல்ல டிவிஎஸ் தான்.
ஆ அப்படி கொஞ்சம் இந்த லோன் ட்ரிப் போகிறதுக்கு நல்ல இட வசதி.
டிவிஎஸ் தான் உங்களுக்கு பிடிப்பு. என்னத்துக்காண்டி அப்போ டிவிஎஸ் உங்களுக்கு கூட பிடிப்பு? ஆ ரைட். அப்போ நீங்கள் முதல்ல இந்த டிவிஎஸுக்கும் இதுக்கு முதல்ல என்ன அப்டேட் ஆகுது கூட வேறு?
ஆ இதெல்லாம் ஆ பெட்ரோல் மீட்டர் மாதிரி அங்கே சீட் எல்லாம் பரவாயில்ல, முன் சீட், டிரைவிங் சீட்.
இது வந்து கொமோட்டோ, அதாவது பெரிய இது கொடுத்து வேணாம் பாருங்க.
ஆ ஆ
அண்ணா இருக்க வந்து முந்தி பார்த்தீங்கன்னா சீட்டு ஒடுக்கமாக இருக்கும். இது நல்ல லோங்காக கொடுத்தான் நீட்டு கூட.
ஆ ஆ அடுத்து இது இன்ஜின் பழைய மாடல் இன்ஜினாகவே இருக்குது. கார்பரேட்டர்லாம் பழசு, ஓல்டு மாடல்லே இருக்குது, பிரச்சனை இல்லை.
ரைட் ரைட் சரி சரி, நிறைய ஆப்ஷன்கள் நல்லா கொடுக்குறாங்க.
ஓ ஓ ஆ சேஃப்டி ரெண்டு சைடுக்கு
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
நல்ல.
பார்த்தீங்கன்னா இந்த கீல்ஸ் இருக்கிற வெலிங்டன் சந்தி, வெலிங்டன் சந்தில இருந்து இந்த மணிக்கிட்டு கோபுர வீதியில் வந்தீங்கன்னா லிங்கத்தை தாண்டி டிவிஎஸ் ஜாசோ.